ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், எங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு எக்ஸாம்பிளை நான் சொல்கிறேனே. எங்கள் ஐயா என்னை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு திட்டுவார். நான் செய்யாத ஒரு விஷயத்தை, எப்படி நான் செய்யாத ஒரு விஷயத்தை திட்டும் பொழுதெல்லாம் நான் அவர்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, அதெல்லாம் செஞ்சேன்ல, அதை ஏன் நீங்கள் நினைக்க மாட்டேன்றீங்க, செய்யாத இதை ஏன் நீங்கள் பின் பாயிண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்பேன். இது எத்தனை பேர் வீட்டில் நடந்திருக்குது?
எல்லார் வீட்லயும் நடக்கும் சார்.
எல்லார் வீட்லேயும் நடக்கும். முக்கியமாக பெண்களுக்கு நல்லாவே தெரியும். வீட்டு வேலையில் 10 செஞ்சு 9 செஞ்சிட்டு இருப்பீங்க, செய்யாத அந்த ஒன்றை வச்சுக்கின்னு நம்மளை ரொம்ப பாடுபடுத்துவாங்க. அப்போ மனசில் என்ன தெரியுமா தோணும்? 9 செஞ்சேனே, அதை யாரும் நினச்சி பார்க்கலையே. ஆனால் இங்கே ஆண்டவர் 99ஐயும் நினச்சி பார்த்து அவர்களை என்ன சொல்றது, என்கரேஜ் பண்றாரு. I am so happy about it. நீ 9 செஞ்சல்ல, நீ 99 செஞ்சிட்டல்ல, I am very happy about it. ஆனாலும் எனக்கு அது பத்தாது. அந்த ஒன்று நீ செய்யாம இருக்கிறல்ல, அந்த ஒன்று நீ செய்யாம இருக்கிறல்ல, அதுதான் எனக்கு வேணும்.
ஆமா,
உண்மையிலேயே அந்த மேய்ப்பன் திருப்தி அடைஞ்சிருந்தார்னா 99ல அவர் வீட்டிலே உட்கார்ந்துருப்பார்.
அட 99 இருக்குதுடா, இன்னும் 2-4 குட்டி போட அதை சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுருக்கலாம். நம்மளா இருந்தால் விட்டுட்டு போயிட்டு இருப்போம்.
ஆமா,
ஆமாம், 2000 ரூபாய் இல்லை 10 ரூபாய் ஊந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? போல பரவாயில்ல 10 ரூபாய் தானே விட்டுருவோம்.
10 ரூபாய் தானே.
ஆனால் ஆண்டவர் அந்த ஒரு ஆட்டை அல்லேலூயா கரையும் கொடுத்ததுனால, தன் ஜீவனை கொடுத்ததுனால, இந்த அன்பிலே அவர்கள் பரிபூர்ணப்பட வேண்டும் என்பதனால அவர் ஆனாலும் சொன்னவர், ஆனாலும் சொன்னவர் அதோடு கூட நிக்காம
ஆமா, நிறுத்திடாம ஆகையால் அப்படிங்கிற வார்த்தை.
ஆகையால்.
ஆமென்.